தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து செயலாற்றினால் எதிர்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிடும். அவரை விடுத்து வேறு ஒருவரை தலைவராக கொண்டு வந்தால் எதிர்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அழிவுப்பாதை நோக்கி சென்றுவிடும். அது மட்டுமல்ல, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட திரு அண்ணாமலை அவருடைய செயல்களால், கடின உழைப்புகளால் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவிலான வாக்குகளை பெற்றிருந்தன. அதேபோல் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகளுக்கு ஈடு இணை கொடுத்து பணியாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவர்கள் தொடர்ந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வகிப்பாரேயானால் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே தொடர்ந்து அவர் நீடித்தால் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்மை பயக்கும். அதை விடுத்து வேறு ஒருவரை கொண்டு வந்து நுழைத்து விட்டால் பாரதிய ஜனதா கட்சி படு பாதாளத்திற்கு அழிவை நோக்கி சென்றுவிடும். நன்றி, வணக்கம்.